நான் நடித்த எனது முதல் படமான சதி லீலாவதியில் எனக்களிக்கப்பட்டது இன்ஸ்பெக்டர் வேடம். முதலில் துப்பறிபவன் என்று சொன்னார்கள். அதன் பிறகு கதாநாயகனின் நண்பன் பரசுராமனாக குறிப்பிடப்பட்டு வேறு வழியின்றி என் மீது பச்சாதாபப்பட்டு கொடுத்த இன்ஸ்பெக்டர் பாத்திரம். அதிலும் சைக்கிள் ஓட்டத் தெரியாத இன்ஸ்பெக்டராக பதவியேற்றுக் கொண்ட நான் பதவியின் தகுதியை காப்பாற்ற கலைவாணரின் வாயிலாக சைக்கிள் ஓட்டக் கற்றுக்கொண்டேன். சிலர் பதவியை உயர்த்துகிறார்கள், சிலரை பதவி உயர்த்துகிறது. ஆனால் நானோ அந்த அப்பாவி இன்ஸ்பெக்டரையும் உயர்த்தவில்லை. அந்த இன்ஸ்பெக்டர் பதவி வேடமும் என்னையும் உயர்த்தவில்லை.